சார் ஒரே நிமிஷம். சரி, ஓகே.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க, அவல் பூந்துறை அப்படிங்கிற இடத்திலேருந்து உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். அதாவது நம்மளுடைய காசி, தென்னக காசி பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான நம்மளுடைய பைரவருடைய அவதரித்த, அதாவது இன்னைக்கு வந்து காசி பைரவருடைய அஷ்டம பால் அபிஷேகம் நடக்கிற இந்த விழாவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லா திருத்தலங்களிலும் சிவாலயங்கள்லேயும் சரி, மற்ற எல்லா தலங்களிலும் நம்ம பைரவர் பார்த்துருப்போம். பைரவருங்கிறது வந்து எல்லா இல்லங்களிலும் நிறைய ஆலயங்கள்லையும் நம்ம பார்த்துருப்போம். பைரவர் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய சிவன் னுடைய மறு உருவமான அவதரித்த அற்புதமான நம்மளுடைய கடவுள். அவர் வந்து காசியில் வந்து ஏற்கனவே நான் வந்து காசியில் வந்து பைரவர் ஆலயத்தில் நான் பாடியிருக்கிறேன். அது வந்து ஒரு தமிழனாக நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். மீண்டும் இப்போ வந்து எப்படி ஒரு ஷீரடியில் பாபா அப்படின்னாக்கா தென் ஷீரடி பாபாங்கிறாங்களோ அந்த மாதிரி இன்றைக்கி இங்கே வந்து நம்மளுடைய தென் காசி பைரவர் ஆலயத்தில் இந்த அஷ்டம பால் அபிஷேக இந்த நிகழ்வில் வந்து எங்களுடைய இசை நிகழ்ச்சியோடு மக்களை எல்லாம் மகிழ்விக்க வந்திருக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளுடைய விஜய் சுவாமி அவர்களுக்கு தான் கோடான கோடி நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவிலையும் நாங்கள் பார்க்கும்பொழுது பைரவருக்குன்னு ஒரு ஆலயம் இருக்குது, ஒரு நாள் நம்ம போய் அங்கே பாடணும், அங்கே பைரவருடைய அருள் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கனவாக இருந்தது. அந்த கனவு இன்னைக்கு இந்த அற்புதமான நல்ல நாளில் இதை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க நம்மளுடைய விஜய் சுவாமி அவர்கள். எல்லாருமே வந்து இன்னைக்கு அவங்கவுங்க கையாலேயே அந்த பால் ஏற்று வந்து பைரவருக்கு வந்து அவங்க கையாலேயே, அதேமாரி சிவலிங்கத்துக்கும் அவங்க கையாலேயே வந்து அந்த பால் அபிஷேகம் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பார்க்கும்போது ரொம்ப அந்த எல்லா அபிஷேகம் பார்த்தது ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. நானும் வந்து பால் வந்து நம்ம சிவலிங்கத்துக்கும் சரி பைரவருக்கும் சுவாமிகள் கையால், நம்மளுடைய விஜய் சுவாமிகள் கையால் அபிஷேகம் செய்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த மாதிரி இறைவனுடைய அருள், இறைவனுடைய பணிங்கிறது வந்து இப்போ இருக்கிற மக்களுக்கும் இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கும் ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா நிறைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டைகள், சச்சரவுகள்லாம் வந்து சூழ்ந்து கொண்டு இருக்கிற நேரத்தில் நம்மெல்லாம் வந்து இறைப்பணியில் இருக்கும்பொழுது நம்மளை அறியாமல் கெட்டதுகள்லாம் விளங்கும், நல்லது நம்மளை வந்து சேரும். அப்படி நல்லது வரணும்னாக்க இந்த மாதிரி ஆலயங்கள் போயிட்டு நம்மளால் முடிஞ்ச நிறையா இந்த மாதிரி வந்து அபிஷேக விழாக்களில், அவதரித்த நாட்களில், ஒரு காவடி விழாவில், ஒரு தைப்பூசமில், ஒரு பங்குனி உத்தரத்தில், ஒரு சஷ்டியில், சிவராத்திரி, நவராத்திரி, இந்த மாதிரி நிறைய விழாக்களில் வந்து நம்ம எல்லாம் வந்து கலந்துக்கிட்டு இறைவனுடைய அருளை பெறும் பொழுது நம்மள்ட்டேருந்து நிறைய கஷ்டங்களும் கவலைகளும் துன்பங்களும் இதையெல்லாம் விலகி இறைவன் நமக்கு அருள் புரிவார். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம அஷ்டம பைரவருடைய இந்த பாலபிஷேக விழாவில் எங்களுடைய இசைக்குழுவோடு சேர்ந்து இங்கே மக்களை மகிழ்விக்க வந்திருக்கிறோம். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பு கொடுத்த நம்மளுடைய விஜய் சுவாமிகள் அவர்களுக்கும், அதே மாதிரி மக்கள் அனைவருக்கும் பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு சொல்லி என்னுடைய இசையும் கேட்டு ரசிக்க வந்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்க தமிழ்நாட்டுல பெரும்பாலும் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கீங்க. எப்படி இந்து அறநிலைத்துறையோட செயல்பாடுகள் போதுமான திருப்தி இருக்கா? முக்கியமா எல்லா கோயில்களும் எப்படி பராமரிக்கிறாங்க இப்ப இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறையில?
அது அந்த அளவுக்கு வந்து நம்ம போய் உள்நோக்கமாக பார்க்குறதில்ல. நமக்கு நிகழ்ச்சி கொடுத்தாங்கன்னா அதை கரெக்டாக போய் செய்யணும், மக்களை கரெக்டாக வந்து நம்ம பாடி மகிழ்விக்கணுங்கிற அந்த எண்ணத்தோடு தான் வர்றது. எல்லா அறநிலைத்துறையும் எல்லாமே வந்து இறைவன் வந்து எப்பொழுதுமே அவரை வந்து என்ன சொல்கிறது, நம்ம மக்களை காக்கிறவர் அவர் அந்த இடத்த வந்து பராமரிச்சிருக்க மாட்டாரா? அதனால் இறைவன் இடத்துல வந்து எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். அதில் எந்த டவுட்டும் இருக்காது. அதுவும் நம்மளை மாதிரி ஒரு நாட்டுப்புற பாடகராக இருந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஆலயங்களையும் பாடுறது பெரிய விஷயம். ஏன்னா நிறைய வந்து இப்போ ஒரு கர்நாடிக் சங்கீதம் பாடல்கள் பாடும் பொழுது கிடைக்கிற அந்த வாய்ப்புகள் விட இப்போ நாட்டுப்புற கலைஞர்களுக்கு அந்த மேடைகளில் பாடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சமீபத்தில் கூட தொடர்ந்து 4 ஆண்டுகளாக சஷ்டியில் வந்து அந்த சூரசம்ஹாரத்தில் பாடுறது, திருவண்ணாமலை தீபத்தில் பாடுறதா இருந்தாலும் சரி, நேற்று வந்து நம்மளுடைய தர்மபுரம் ஆதீனம் குருமணிகளுடைய 60வது மணி விழாவில் பாடினது, இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா காலகட்டத்திலும் எல்லா நேரங்களிலும் எல்லா ஆலயங்கள்லையும் சிறப்பாக பணி செய்கிறாங்க. அந்த பணியில் நம்மளை மாதிரி பாடகர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாட வைக்கிறது, மக்களை மகிழ்விக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஐயா இளையராஜாவோட பாடல்கள் வந்து தொடர்ந்து வந்து Tamil திரைப்படங்கள்ல அதிக அளவு பயன்படுத்தப்படுறாங்க. அவர் தொடர்ந்து வந்து காப்பிரைட்ஸ் இஷ்யூ பண்ணிட்டே இருக்காரு. ஆனா தேவா வந்து பெருந்தன்மையை விட்டுட்டாரு. ஆனா இளையராஜா ஐயா வந்து தொடர்ந்து நீதிமன்றத்துல இது பண்ணிட்டே இருக்காரு. பல தயாரிப்பாளர்களை வந்து நோட்டீஸ் போட்டே இருக்காரு. நீங்க ஒரு பாடகரா எப்படி பாக்குறீங்க அந்த மாதிரி திரைப்பட பாடல்கள் பயன்படுத்துறது?
அது அவர் உரிமையை அது கேட்கணும்னு நினைக்கிறாரு. அது வந்து ஏன்னா நீதிமன்றத்தில் போனால் தான் அது தெரியும். அது அவருடைய உரிமை அப்படிங்கும் பொழுதும், அதேமாரி நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத வச்சு அதை வச்சு தான் நம்ம தெரியும்.
அதே ஈக்குவல்ல இருக்கக்கூடிய தேனிசை தென்றல் தேவாவும் வந்து பெருந்தன்மையா இருந்திருக்கு.
அது ஒவ்வொருத்தவங்களுடைய பெருந்தன்மை. நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, அது அவங்கவுங்களுடைய பெருந்தன்மையை பொறுத்து. அவரும் பெருந்தன்மையாக தான் இது இருக்கு. என்னென்னா அவர் சொல்கிறது என்னன்னாக்க, என்னைய ஒரு வார்த்தை கேட்டுட்டு செஞ்சால் அது இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறார். வேறு ஒன்றும் இல்லை. அவர் நீங்கள் பயன்படுத்துங்க, பட் வந்து என்னை ஒரு வார்த்தை இந்த பாட்டை நான் பயன்படுத்திக்கலாமா அப்படிங்கிறது தான். அப்படி கேட்காத பட்சத்தில் என்ன பண்ணுறாங்கன்னாக்க, சரி நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இவ்வளோ உழைச்சி நான் இந்த பாடலை பண்ணியிருக்கிறேன், இவ்வளோ கம்போஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை அவருடைய அவர் அந்த உரிமம் வேறு யார்கிட்டயா இருந்தால் கண்டிப்பாக அவர் போட மாட்டார். அது உரிமம் இருக்கிறதுனால தான் போடுறாரு. இல்லைன்னா அது அவருக்கு வந்து ஒரு பெரிய கஷ்டமாயிடும் இல்லையா? தெரிஞ்சுனாக்க ஏங்க உங்கள் உரிமையே இல்லை, நீங்கள் எப்படி இதை கேஸ் போடுறீங்கன்னு சொல்லுவாங்களே. அதனால் உண்மையாகவே அவருடைய உரிமை இருக்கிறதுனால தான் அதை பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக நான் அதை சொல்கிறேன். நம்ம சொல்கிறதுக்கு அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் வளரல, தகுதி இல்லை அவரை பற்றி பேசுகிற அளவுக்கு. ஒரு பாடகராக வந்து அவருடைய உரிமையை அதை சொல்கிறாரு.
நன்றி.
நன்றி சார், நன்றி.
Thank you.